உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள்.
SRM tiles and granites திறப்பு விழா, திறப்பு விழா. காஞ்சி மாநகரில் நீங்கள் இதுவரை கண்டிராத மிக பிரம்மாண்டமான மல்டி பிராண்டட் டைல்ஸ் ஷோரூம் திறப்பு விழா. அதுதான் உங்கள் SRM tiles and granites. இங்கு திறப்பு விழா சலுகையாக டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ் வாங்கும் வாடிக்கையாளர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜூபிட்டர் பைக் ஒருவருக்கு, செகண்ட் பிரைஸ் 42 இன்ச் LED TV இருவருக்கு, தேர்ட் பிரைஸ் மொபைல் போன் மூவருக்கு, ஃபோர்த் பிரைஸ் கிரைண்டர் நால்வருக்கு, பிப்த் பிரைஸ் மிக்சி ஐவருக்கு. இந்த அதிரடி சலுகை 26/4/2024 முதல் 19/5/2024 வரை மட்டுமே. பரிசுகளை வெல்லப்போகும், பரிசுகளை அள்ளப் போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். உடனே வாருங்கள். SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம், பாரத் பெட்ரோல் பங்க் அருகில். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
கோவில்கள் நிறைந்த புண்ணிய பூமியில் குதூகல ஆரம்பம். Sakthi tiles and sanitary, Keezhambi, Kanchipuram.
Kanchipuram Vandavasi சாலை கலெக்டர் அலுவலகம் அருகில் SRM tiles and granites திறப்பு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோல்டு காயின் குரூப் தலைவர் காந்திலால் படேல் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கடையை திறந்து வைத்தார். SRM tiles and granites உரிமையாளர் சோபா அவர்கள் குத்துவிளக்கேற்றி விருந்தினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை வெகுவாக வரவேற்றார். இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு SRM tiles and granites நிறுவனம் பல்வேறு சலுகைகளை வாடிக்கையாளர்களுக்கு அறிவித்துள்ளது. அதன்படி ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் மே 19ஆம் தேதி வரை கொள்முதல் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு கூப்பன் வழங்கப்படும். அதில் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்படும் வாடிக்கையாளர்களுக்கு முதல் பரிசாக ஒரு நபருக்கு பைக்கும், இரண்டாம் பரிசாக 42 இன்ச் LED TV 2 நபர்களுக்கும், மூன்றாம் பரிசாக செல்போன் 3 நபர்களுக்கும், நான்காம் பரிசாக கிரைண்டர் 4 நபர்களுக்கும் மற்றும் ஐந்தாம் பரிசாக மிக்சி 5 நபர்களுக்கும் என பரிசுகள் வழங்கப்படும் என்று கடையின் உரிமையாளர் சோபா அவர்கள் தெரிவித்துள்ளார். இவை மட்டுமல்ல, கொள்முதல் செய்யும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நிச்சய பரிசுகள் உண்டு. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasivam.